Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, யார் கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும். ஒரு ஊர்ல பிரபலமான ஓவியர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் வரையக்கூடிய ஓவியம் உண்மையிலேயே நன்றாகவே தான் இருக்கிறதா அப்படிங்கிறது அவர் தெரிந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டார். ஒரு பிஸியான சாலையில அவருடைய ஓவியத்தை வச்சுவிட்டு, இதுல ஏதேனும் குறை இருந்தா எனக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு எழுதி வைத்து விட்டு வந்து விட்டாரு. அன்னைக்கு மாலையில அந்த ஓவியர் சாலையில வைத்த ஓவியத்தை பார்க்க வரும்போது அதில் மக்கள் நிறைய குறைகளை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு எழுதி வச்சிருந்தாங்க. இதை பார்த்த ஓவியரோட மனசு சுக்குநூறா உடஞ்சி போச்சு. அதிலிருந்து ஓவியமே வரையக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்து ஓவியம் வரையறதையே அவர் நிறுத்திட்டாரு. இதை பார்த்து வருத்தமடைந்த ஓவியரோட தாய் அவர்கிட்ட போனாங்க. எனக்காக ஒரே ஒரு ஓவியம் வரைந்து அதை அதே இடத்துல வச்சு விட்டு வா, ஆனா இந்த முறை நான் சொல்வது போல துண்டு சீட்ல எழுதி வைக்க வேணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதை கேட்ட ஓவியரும் அதை போலவே செய்யறேன், ஆனா நான் என் வாழ்க்கையில வரையக்கூடிய கடைசி ஓவியமாக இதுதான் இருக்கும், எனக்கு மனசெல்லாமே உடஞ்சி போச்சுமா அப்படின்னு வருத்தமாக சொன்னாரு. இதை கேட்ட அவங்க அம்மா, சரி இதுக்கப்புறம் நான் உன்னை வந்து கட்டாயப்படுத்த மாட்டேன், இதுதான் உன்னோட கடைசி ஓவியமா இருக்கும். ஆனா நான் சொல்றதுல உனக்கு நல்ல முடிவு கிடைச்சா உன்னோட ஓவியம் வரைவதை நீ எப்பொழுதுமே நிறுத்தவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஓவியரும் சரி அப்படின்னு சொன்னாரு. அவங்க அம்மா சொன்னாங்க, இந்த ஓவியத்துல குறை கண்டுபிடிப்போர் அதை திருத்தி விட்டு செல்லவும் அப்படின்றதுதான் அவங்க அம்மா சொன்ன வாசகம். அன்று மாலை அந்த ஓவியத்தை வந்து பார்க்கும்போது அது வைத்து விட்டு செல்லும் போது எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. யாருமே அந்த ஓவியத்துல எந்த குறையுமே கண்டுபிடிக்கவே இல்லை. இப்போது அந்த ஓவியரின் தாய் சொன்னாங்க, இந்த உலகத்துல குறை கண்டுபிடிக்க ஆயிரம் பேர் வருவாங்க, ஆனா அதை திருத்த ஒரு சிலராலேயே முடியும். குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பாங்க. அவர்களின் கருத்தை எல்லாம் நாம எடுத்துக்கொண்டு மனம் நொந்து போகக்கூடாது அப்படின்னு அந்த ஓவியர்கிட்ட அவங்க அம்மா சொன்னாங்க. இதுவும் சரிதானே, நம்ம வாழ்க்கையில குறை சொல்பவர்கள் அதை திருத்த நமக்கு உதவுவதில்லையே, பிறகு ஏன் இந்த நெகட்டிவிட்டிக்கு நம்ம மதிப்பளிக்க வேண்டும் அப்படின்னு சிந்திச்சாரு அந்த ஓவியர். நம்மளோட வாழ்க்கையில பலர் நம்ம இருக்கும் குறைகளை சுட்டி காட்டுவதிலேயே ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. அதுல சிலர் அந்த குறைகளை திருத்துவதற்கு உதவுவாங்க. அப்படிப்பட்ட உலகில் யாருடைய கருத்தை எடுத்துக்கொள்ளணும், யாருடைய கருத்தை நிராகரிக்கணும் அப்படிங்கிறதுல நாம தெளிவா இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக கண்டிப்பாக மாறும்.
விமர்சனங்களோ கருத்துக்களோ ஏற்றுக்கொள்பவன் தான் உண்மையான மனிதன். அவன் தான் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வெற்றி பயணத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியும். ஆனா அந்த விமர்சனம் யார்கிட்டேருந்து வருது அப்படிங்கிறதும் இங்க முக்கியமாக பார்க்கப்படுது. உங்க இலக்குகளை நோக்கி நீங்க பயணம் செய்து கொண்டே இருங்க. அதற்கான சரியான கருத்துக்கள் விமர்சனங்கள் சொல்பவரை மட்டும் உங்க கூட வைத்துக் கொள்ளுங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.